கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்தான். ஆனால் அந்த அற்புதங்களில் எல்லாம் தலையாய அற்புதம், அந்த அற்புதங்களில் எல்லாம் மிக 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 உயர்ந்த அற்புதம் எதுன்னு சொன்னா குர்ஆன் ஷரீஃப். பெருமக்களே, அல்லாஹ் குர்ஆனில் கேட்கிறான், அவலம் யக்ஃபீஹிம் அன்னா அன்ஸல்னா அலைக்கல் கிதாப யுத்லா அலைஹிம், ஓதி காட்டப்படக்கூடிய இந்த வேத ஞானம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்பதற்கு இது போதாதான் அல்லாஹ் கேட்கிறான். குர்ஆன் ஷரீஃபினுடைய மாண்பையும் நாம் விளங்க வேண்டிய அளவுக்கு விளங்கலன்னு தெரியுது. நாம் அதனுடைய அந்தஸ்து என்ன? உலகத்தில் உண்டான அத்தனை அத்தாட்சிகளிலேயும் உலகத்தில் உண்டான அத்தனை அற்புதங்களிலும் அது தலையாயது, மேன்மையானது, உன்னதமானது, தனித்தன்மை மிக்கது, அவ்வளவு உயர்வானது குர்ஆன் ஷரீஃப். குர்ஆன் ஷரீஃப் தனித்தன்மை வாய்ந்ததற்கான காரணம் என்ன? ஏராளமான காரணங்கள். இமாம் முஹம்மது ஷரஃபுத்தீன் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், அதற்கான காரணங்களில் ஒன்றை தாமத் லதைனா ஃபஃபாகத் குல்ல முஅஜிஸத்தின் மினன் நபியீன இல் ஜாஅத் வலம் ததுமி மௌலாய ஸல்லி வஸல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிம். இமாம் முஹம்மது ஷரஃபுத்தீன் அல் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற அந்த நாயகத்தினுடைய காதலர் அவங்க சொல்லி காமிப்பாங்க, உலகத்தில் எவ்வளவு அற்புதங்கள் வந்தாலும் அந்த எல்லா அற்புதத்தையும் மிஞ்சி நிற்கக்கூடிய ஆற்றல் குர்ஆனுக்கு இருக்கிறது. ஏன்னு சொன்னா அது கியாமத்து வரை நம்மிடத்தில் நிலைத்து விட்டதுன்னு சொன்னாங்க. உலகத்தில் எந்த அற்புதம் அந்தந்த காலகட்டத்தோடு முடிந்து விட்டது, அந்தந்த காலகட்டத்தோடு அது முடிந்து விட்டது. ஆனால் கியாமத்து வரை நின்று நிலைக்கக்கூடிய பேரற்புதமாக அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த அற்புதம் குர்ஆன் ஷரீஃப் தான். எனவே எல்லாவற்றையும் விட இது மிகைத்ததும் மேன்மையானதற்குமான காரணம் என்று இமாம் முஹம்மது ஷரஃபுத்தீன் அல் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காண்பிப்பார். அருமையான பெருமக்களே, இந்த குர்ஆன் ஷரீஃபினுடைய மாண்பு சாதாரணமானதல்ல. முதலாவது அதனுடைய அற்புதங்கள் ஏராளம். குர்ஆன் ஷரீஃபினுடைய அற்புதங்கள் என்பது ஏராளமானது. குர்ஆன் ஷரீஃப் சாதாரணமான அற்புதம் அல்ல. அதிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அற்புதங்கள் என்ன? காலங்கள் கடந்து நிற்கும் அற்புதங்கள் ஏராளம். குர்ஆன் ஷரீஃப் ஒரு வார்த்தையை சொல்லுச்சுன்னா அது எப்படியெல்லாம் நடைமுறையாக ஆனது. குர்ஆன் ஷரீஃப் வாழ்ந்த காலத்திலே, ஸல்லல்லாஹு வாழ்ந்த ஸல்லல்லாஹு வாழ்ந்த காலத்தில் மாத்திரமல்ல, நம்முடைய காலத்தையும் தாண்டி கியாமத்து வரை குர்ஆன் சில அற்புதங்களை சொல்லி காண்பிக்கிறது. இதுவெல்லாம் நடக்கும் என்று சொன்னது. இன்று உலகத்தில் இந்த அற்புதம் நிலை நின்று கொண்டிருக்கிறது பெருமக்களே. அதை நாம் பார்ப்போம். குர்ஆன் ஷரீஃப் பேரற்புதங்களுக்கு தலையாயதற்கான காரணம் என்னன்னு சொன்னா அது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அதை பாதுகாக்கும் பொறுப்பை அல்லாஹ் ஏற்றிருக்கிறான். இன்னா நஹனு நஸ்ஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிஸூன்.
இந்த குர்ஆனை நாம் இறக்கினோம், இதை நாம் பாதுகாப்போம். அல்லாஹ் இதை நாம் பாதுகாப்போம். இந்த உலகத்திலே சரி செய்து அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அத்தனை லட்சக்கணக்கான குர்ஆனை, கோடிக்கணக்கான குர்ஆனையும் அழித்து விட்டாலும் கூட அடுத்த நிமிஷத்திலே குர்ஆனை உருவாக்குவதற்கான ஆற்றல் பெற்ற கோடான கோடி ஹாஃபிதுகளை அல்லாஹ் துன்யாவில் வைத்திருக்கிறான். அடுத்த நொடியில் உண்டாயிருக்கிறான். அல்லாஹ் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறான். பாதுகாக்கும் பொறுப்பை அல்லாஹ் ஏற்றிருக்கிறான். பாதுகாக்கும் பொறுப்பை அல்லாஹ் ஏற்றிருக்கிறான். பெருமக்களே, ஐரோப்பாவிலே மினிஷ் என்று ஒரு மாநகரம், அங்கே உள்ள ஒரு யூனிவர்சிட்டியில வந்து ஒரு பெஞ்ச் ஒரு ஆய்வு செய்தார்கள். குர்ஆன் ஷரீஃபினுடைய இந்த ஆயத்தை ஆய்வு செய்தார்கள். நமக்கு அது ஆச்சரியமான விஷயம் அல்ல, குர்ஆன் பாதுகாக்கப்படுங்கிறது நமக்கு சாதாரண செய்தி. ஆனா அவங்க பார்த்தாங்க, உலகத்தில் எந்த ஒரு நூலுக்கும் இப்படிப்பட்ட ஒரு சான்றிதழ் கொடுக்கப்படவில்லையே, இது உண்மைதானா? ஆய்வு செய்தார்கள். அந்த ஆய்வு நடந்தது நாற்பத்தி அஞ்சுல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல இந்த ஆய்வு நடந்துச்சு. என்ன செய்தாங்கன்னா, ஸல்லல்லாஹு காலகட்டத்தில் இருந்து ஒவ்வொரு நாட்டிலேயும் ஒவ்வொரு தலைமுறையிலையும் வாழ்ந்த அந்தந்த காலகட்டத்தில் உள்ள குர்ஆனை எல்லாம் பார்த்தாங்க. எல்லாவற்றையும் ஆய்வு செய்தாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலும் வாழ்ந்த ஸல்லல்லாஹு காலகட்டத்தில் அதற்கு உஸ்மான் பின் அஃபான் அல்லாஹ் தன்னுடைய அந்த முஸ்ஹபில் இருந்து, முஸ்ஹபே உஸ்மான், அது கூட உலகத்தில் பாதுகாக்கப்பட்டிருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, முஸ்னத் அஹ்மதுல ஹதீஸ் வருது, துக்தலு வஅன்த மதுலூம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் உஸ்மான் அல்லாஹ் தஆலா பார்த்து சொன்னாங்க. பெருமக்களே, நம்முடைய ஈமானை வலுப்படுத்திக் கொள்வதற்கான விஷயங்களாக நாம் இதெல்லாம் பார்க்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் ஏதோ சாதா ஒரு தலைவர் அல்ல அவர்கள். காலமெல்லாம் நின்றிளங்கக்கூடிய அழியாத சொற்களை உலகத்திற்கு சொல்லிவிட்டு சென்ற மாமனிதர் அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் ஹஜ்ரத் உஸ்மான் அல்லாஹ் தஆலா அவர்களை பார்த்து, முஸ்னத் அஹ்மதுல ஹதீஸ் இருக்குது, துக்தலு வஅன்த மதுலூம். ஹஜ்ரத் உஸ்மான் அவர்களே, நீங்கள் அநியாயமாக கொல்லப்படுவீர்கள். இன்னும் சொன்னார்கள், ஒ தக்துரு கத்ரத்தும் மின் தமிக அலா ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ். உங்களுடைய மேனியிலிருந்து கொலை செய்யப்படக்கூடிய நேரத்தில் வெளிப்படக்கூடிய இரத்தத்தின் ஒரு சொட்டு குர்ஆனிலே உள்ள ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ் என்ற எழுத்தின் மீது விழும். ஃபஇன்னஹா இலா ஸாஅத்தி லஃபில் முஸ்ஹப். அது மாத்திரமல்லங்க, கியாமத்து நாள் வரை அந்த இரத்தத்தினுடைய சுவடு அந்த குர்ஆனுடைய அந்த எழுத்தின் மீது இருக்கும்னு சொன்னாங்க. அந்த காலத்தோடு மாத்திரம் முடிந்து போகக்கூடியது அல்லங்க, கியாமத்து வரை உள்ள செய்தி இது. உங்களுடைய மேனியிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த ரத்தத்தின் சொட்டு குர்ஆன் ஷரீஃபிலே எங்கே விழும்னு சொன்னாங்க. நீங்க அந்த நேரத்துல குர்ஆன் ஓதிக்கிட்டு இருப்பீங்கன்னு சொன்னாங்க. அதற்கு உஸ்மான் தான் ஏற்கனவே ரொம்ப குர்ஆன் ஓதுறவங்க. அவங்க குர்ஆன் ஓதும் பொழுது இந்த இடம் வரும் பொழுதெல்லாம் எல்தஃபித்து யமீனம் வ சிமாலா, இந்த ஆயத்தை ஓத, அந்த எப்பவுமே குர்ஆன் அதிகமா ஓதுறவங்க ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா. இந்த ஆயத்து வரும் பொழுது அங்கங்க திரும்பி பார்ப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, உங்களுடைய மேனியில் இருந்து ரத்தத்தின் ஒரு சொட்டு குர்ஆனிலே உள்ள இந்த வார்த்தையின் மீது விழும்னு சொன்னாங்களே, அந்த ஆயத்து அவங்க ஓதுற நேரத்துல எல்லாம் திரும்பி பார்ப்பாங்களாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வாக்கு நிறைவேற போகிறதோ என்று. பெருமக்களே, வாழ்க்கையில் அப்படி நடந்தது. உஸ்மான் தான் காலத்துல அந்த செய்தி நமக்கு ஹதீஸிலே ரொம்ப தெளிவாக ஆசாரிலே பதிவான செய்தி அது. கியாமத்து நாள் வரை அதில் இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இன்றும் பாதுகாக்கப்படுகிறது பெருமக்களே. ரஷ்யாவிலே தாஷ்கந்தினுடைய மியூசியத்திலே இன்றும் அந்த முஸ்ஹப் இந்த பக்கம் திறந்து வச்சிருக்குதான். மேல கண்ணாடி போட்டிருக்குது. குர்ஆனை திறந்து வச்சிருக்கிற அந்த பக்கம் இருக்கிறதே, அது கூட இந்த பக்கத்தை திறந்து வச்சிருக்கிறாங்களா. ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹ் என்ற வாசகம் ஸல்லல்லாஹு சொல் ஒரு காலம் பொய்யாகாது. இந்த இஸ்லாத்தை ஸல்லல்லாஹு வார்த்தையை பொய்யாக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த முஸ்ஹப் அழிக்கப்பட்டால் போதும், நவுது பில்லாஹ். ஆனால் அது இயலாது பெருமக்களே, அது இயலாது. ஏனென்றால் ஸல்லல்லாஹு சத்திய வாக்கல்லவா அது.